போராட்டங்களை நடத்தி விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தி கொண்டு வருகின்றனர் அவ்வகையான செயல்பாடுகளிலே தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் தமிழ் தேசிய பேரவையும் எங்களுடைய பூர்ண ஆதரவை வழங்கி நாங்கள் அவர்கள் முன்னெடுக்கின்ற போராட்டங்களிலேயும் நேரடியாக கலந்து கொண்டு எங்களுடைய ஒத்துழைப்பையும் வழங்கி வந்திருக்கின்றோம் பாராளுமன்றத்தில் கூட மன்னார் மாவட்டத்திலே நடைபெறுகின்ற இந்த பாதிப்பு நடவடிக்கைகள் தொடர்பாக அரசாங்கத்துக்கு நேரடியாக இந்த விடயங்கள் தொடர்பாக எடுத்துக்கூறி அரசாங்கத்துக்கு சரியான நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கு பாராளுமன்ற உறுப்பினர்களாக கட்சி தாண்டின வகையிலே நாங்கள் ஒத்துழைப்பேன் வழங்கி வந்திருக்கின்றோம் கடைசியாக நடைபெற்ற சந்திப்பிலே அரசாங்க தரப்பு இந்த காற்றாலை மற்றும் மன்னகழ்வு திட்டங்கள் தொடர்பாக அனைத்து தரப்புகளும் பங்காளிகளோடு பேசி விசேஷமாக தம் மன்னர் மாவட்ட மக்களோடையும் பேசி ஒரு இணக்கப்பாட்டுக்கு வராமல் தாங்கள் அந்த நடவடிக்கைகளை முன்னெடுக்கப் போவதில்லை என்ற வாக்குறுதி பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கும் அந்த கூட்டத்திலே சமூக சமூகம் அளித்த சிவில் சமூக செயற்பாட்டாளர்களுக்கும் வழங்கப்பட்டிருந்த இந்த சூழலிலே திடீரென ஒரு சில நாட்களுக்கு முன்பதாக ஜனாதிபதி செயலகத்தினுடைய ஜனாதிபதியினுடைய முக்கியமான செயலாளர் ஒருவர் இந்த காற்றாலை நடவடிக்கைகள் அந்த திட்டங்களை முன்னெடுப்பதற்கு தடை எதுவும் இல்லையாகவும் அதை உடனடியாக அமுல்படுத்துவதற்கு நடவடிக்கை மேற்கொள்ள கொள்ளுமாறு அந்த உரிய தரப்புகளுக்கு வலியுறுத்தப்பட்டது அந்த செயல்பாட்டினுடைய விளைவாக நேற்றைய தினம் இந்த காற்றாலை திட்டங்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து போராடி கொண்டிருக்க இருக்கின்ற மக்களுக்கு எதிராக ஸ்ரீலங்கா அரசாங்கம் காவல்துறையை செலுத்தி நேற்று பாரதூரமான வன்முறை அஹிம்சை வழியிலே ஜனநாயக வழியிலே செயல்பட்டு கொண்டிருந்த மக்களுக்கு எதிராக கட்டிவிழ்த்தப்பட்டது இந்த செயற்பாடுகளை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம் தேசிய மக்கள் சக்தி தன்னுடைய உண்மையான முகத்தை காட்ட வழி அபிவிருத்தி என்பது மக்களுக்காக இருக்கணுமே தவிர மக்களுக்கு விரும்பாத அபிவிருத்தி எக்காரணம் கொண்டும் நியாயப்படுத்தவும் முடியாது அதை எக்காரணம் கொண்டு நின்று பிடிக்கப் போவதும் இல்லை இது நாங்கள் சொன்ன விஷயங்கள் அல்ல இது தேசிய மக்கள் சக்தி இதுக்கு முதல் ஆட்சியில் இருந்த அரசாங்கங்கள் தங்களுடைய ஊழல் செயல்பாடுகள் காரணமாக முன்னெடுத்த வேலை திட்டங்களை எதிர்க்கின்ற பொழுது கூற கூறப்பட்ட வியாக்கியானங்கள் சொல்லப்பட்ட கருத்துக்கள் அந்த ஊழல் செயல்பாடுகளையும் வேலை திட்டங்களையும் எதிர்க்கின்ற பொழுது சொல்லப்பட்ட நியாயங்கள் இன்றைக்கு மன்னேரிலே மேற்கொள்ளுகின்ற வேலை திட்டங்கள் அந்த மென்னர் தீவை முற்றுமுழுதாக முற்றுமுழுதாக அந்த இருப்பையே அழிக்கக்கூடிய அளவுக்கு ஆபத்துகள் இருக்கு என்ற விடியங்கள் உறுதிப்படுத்தப்படக்கூடிய அளவுக்கு தகவல் இருக்கின்ற ஒரு நிலையிலே அந்த மக்கள் தங்களுடைய இருப்பை தங்களுடைய மண்ணை காப்பாற்றுவதற்காக போராடுகின்ற ஒரு நிலையிலே அதை மீறி ஒருமனே வந்து ஒரு வேலை திட்டத்தில் வந்து கைச்சா திட்டதாக சொல்லி கோடிக்கணக்கில் வந்து காசுகள் வருமானம் வரக்கூடிய ஒரு நிலைமை என்று சொல்லி அதை அபிவிருத்தி என்று காட்டி அந்த மக்களுடைய நிலங்களை முற்றிலும் புறந்தள்ளி அந்த மக்களுடைய இருப்பை அளிக்கின்ற அளவுக்கு அந்த வெயில திட்டங்களை தொடருவதற்கு முடிவெடுக்கப்பட்டு மக்களுடைய விருப்பத்தை மீறி முடிவெடுக்கப்பட்டு அந்த மக்களுக்கு எதிராக வந்து வன்முறை கட்டி விழுத்தப்படுவது அரசு பயங்கரவாதமே தவிர வேறு எதுவும் இல்லை ஆகவே எங்களை பொறுத்தவரையிலே வந்து தேசிய மக்கள் சக்தியுடைய செயல்பாடுகள் தொடர்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னையும் தமிழ் தேசிய பேரவையும் ஆரம்பத்திலிருந்து நாங்கள் அம்பலப்படுத்தி கொண்டு வருகின்றோம் அவர்களுடைய நல்ல வார்த்தைகள் வரும் வார்த்தைகள் மட்டுமே தவிர அவர்களுடைய செயல்பாடுகள் அனைத்துமே தமிழ் தேச மக்களுக்கு எதிரானதாக அமைந்துள்ளது தமிழ் தேசத்துடைய அபிலாஷைகளை அளிக்கின்ற வகையிலே தான் அவர்களுடைய அனைத்து செயல்பாடுகளும் இதுவரைக்கும் இருந்திருக்கின்றது இந்த ஒரு வருஷ கால பகுதிக்குள்ளே அது தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வாக இருக்கலாம் தமிழ் மக்களுடைய அபிவிருத்தி நோக்கின சிந்தனையாக இருக்கலாம் அனைத்துமே தமிழ் மக்களுக்கு எதிராக முன்னெடுக்கப்படுகின்ற விடயங்களாக இருக்கின்றது கிழக்கு மாவட்டத்தை எடுத்துக்கொண்டால் வந்து இன்றைக்கு என்னட மயிலத்த மடு மாதவனை பிரதேசங்களிலே அங்கும் அபிவிருத்தி என்ற பெயரிலே மாதுரோயா ரைட் பேங்க் டெவலப்மெண்ட் ஸ்கீம் முழுக்க முழுக்க அந்த பிரதேசத்தை சிங்களமயமாக்குறதுக்கு நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்ட ஒரு சூழலில் இந்த போராட்டங்கள் தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பதாகவே வந்து தொடங்கியிருந்த ஒரு இடத்திலே தேசிய மக்கள் சக்தி அந்த மக்களுக்கு வந்து அந்த மக்களுடைய வாக்குகளை பெறுவதற்கு பல வாக்குறுதிகள் வழங்கியிருந்தும் தேர்தலில் வந்து தேசிய மக்கள் சக்தி ஆட்சி அமைத்ததற்கு பிற்பாடு அவர்கள் செய்த முதலாவது வரவு செலவு திட்டத்திலே வந்து வெளிப்படையாக வந்து அந்த மாதுரோயா ரைட் பேங்க் டெவலப்பர் ஸ்கீமை தாங்கள் முடிவுக்கு அதாவது அதை நிறைவேற்றப் போவதாக உத்தியோகபூர்வமாக அறிவித்திருக்கிறார்கள் ஆகவே அவர்களுடைய செயல்பாடுகள் அனைத்தும் தேர்தலுக்கு முன்பதாக வந்து வாக்கை பெறுவதற்கு வந்து நடந்து கொள்வது உண்டு அதுக்கு பிற்பாடு அந்த மக்களுக்கு வழங்குகிற வாக்குறுதிக்கு நேர்மாறாகத்தான் நடை நடந்து கொள்கிறார்கள் என்றது இந்த மென்னர்லே நடந்து கொள்ளுகின்ற அவர்களுடைய அந்த பயங்கரவாத செயற்பாடுகள் ஊடாக மீண்டும் மீண்டும் மக்களுக்கு தெளிவடைகின்ற ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது ஆகவே அம்மை பொறுத்தவரையிலே நாங்கள் இந்த இடத்திலே மன்னர் சிவில் சமூக செயற்பாட்டாளர்கள் அனைவருக்கும் நாங்கள் எங்களுடைய பூர்ண ஆதரவையும் பூர்ண ஒத்துழைப்பையும் நாங்கள் அவர்களுக்கு வழங்க விரும்புகின்றோம் அவர்கள் முடிவெடுத்து மென்னர் மாவட்டத்தையும் விசேஷமாக மென்னர் தீவையும் வந்து காப்பாற்றுவதற்கு எடுக்கப் போகின்ற அத்தனை செயல்பாடுகளுக்கும் எங்களுடைய நிபந்தனையில்லாத ஆதரவையும் நாங்கள் வழங்க தயாராக இருக்கின்றோம் இந்த பயங்கரவாத அரசு பயங்கரவாத செயல்பாடுகளாலே பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் எங்களுடைய ஆறுதலை நாங்கள் தெரிவிக்க விரும்புகின்றோம் எங்களுடைய பூர்ண ஒத்துழைப்பையும் அவர்களுக்கு நாங்கள் தெரிவிக்க விரும்புகின்றோம்